Black and white நேயர்களுக்கு வணக்கம். நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் சுபேர் நம்முடன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நடிகை சமந்தா இரண்டாவது திருமணம், இதுதான் ரொம்ப பரபரப்பாக சோஷியல் மீடியாவில் ஓடிக்கிட்டு இருக்க ஒரு தகவலாக இருக்குது. சினிமா சம்பந்தமாக சமந்தாவுடைய திருமணம் அது ஈசா யோகா மையத்தில் நடந்திருக்குது. என்ன திருமண விவகாரத்தில் உள்ள சுவாரஸ்ய தகவல்களை சொல்லுங்களேன்.
அதாவது இந்த ஃபிளாஷ் நியூஸே போயிட்டு இருக்கு, பிரேக்கிங் நியூஸ்.
Breaking news இது மெய் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில்.
Samantha இரண்டாவது திருமணம் செய்தார்கள். மழையில கொட்டிக்கிட்டு இருக்கு, மெயின்ஸ்ட்ரீம்ல மழை கொட்டிட்டு இருக்கு. ஏதாவது அலர்ட் போடுவாங்கன்னு பார்த்தா அந்த மழையோட மழை இதுதான் பயங்கரமான ஒரு செய்தியாக போயிட்டு இருந்துச்சு. சமந்தா இரண்டாவது திருமணம்.
அதற்கு இன்னொரு காரணம் என்ன, திருமணம் குறித்த தகவல் இல்லாமல் ஒரு தகவலை சொல்லப்படுறனால ஏற்படுற அந்த பரபரப்பா அது?
இல்ல, ஒரு நடிகைக்கு குழந்தை பிறந்தாலும் சரி, அவங்க கர்ப்பமா இருந்தாலும் சரி, அவங்க கல்யாணம் பண்ணாலும் சரியுமே அது பரபரப்பான செய்தி தான். அது மெயின் ஸ்ட்ரீம் கேரி பண்ணி போடுது பாருங்க, அந்த பிரேக்கிங் நியூஸா போடுறது தான் பெரிய ஆச்சரியமா போச்சு. சமந்தாவை பொறுத்த வரைக்கும் சுத்தமான ஒரு தமிழ் பொண்ணு சார். அது நம்ம குரம்பட்டை சேர்ந்த பொண்ணு. அவங்க ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா அந்த welcome கேர்ள்ஸாக நடிச்சிட்டு இருந்தாங்க. Welcome girls தெரியும் உங்களுக்கு, பெரிய பெரிய கல்யாண வீடுகளில் பெரிய நிறுவனங்களில் welcome கேர்ள்ஸாக இருப்பாங்க. அப்புறம் மாடலிங்லேயே குரூப்ல நிற்பாங்க. அந்த மாதிரி சின்ன சின்ன கேரக்டரை நடிச்சிட்டு இருந்தவங்க. அதுக்கு பிறகு பட வாய்ப்புகள் கிடைச்சது, பண காத்தாடி பண்றாங்க. அதுக்கு பிறகு பெரிய ஹிட். அப்புறம் அப்படியே பெரிய உயரத்துக்கு போயிடுறாங்க. vijay கூட கூட நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தெலுங்கு இண்டஸ்ட்ரிக்கு போன பிறகு தான் அவங்களுடைய சம்பளம் கிம்பளம்லாம் எங்கேயோ போயிருச்சு. தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் போன நாகார்ஜுனா ஃபேமிலி, அகினேனி ஃபேமிலிங்கிறது ஒரு பெரிய ஃபேமிலி. அந்த ஃபேமிலியினுடைய மருமகள் ஆகுறாங்க. நாக சைத்தன்யாவை திருமணம் பண்ணிட்டு மருமகன் அமலா நாகார்ஜுனா தம்பதியினருக்கு மகனாக பிறந்த நாக சைத்தன்யா திருமணம் பண்றாரு. ஒரு பெரும் ஃபேமிலி. அந்த குடும்பத்தில் திருமணமாகி போய் கொஞ்ச நாள்ல அவங்களுக்குள்ள ஒரு மன வருத்தம் ஏற்படுது. அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, அவங்க வந்து குழந்தை பெற்றுக்கிறோம்னு சொன்னாங்க, வாரிசு ஒன்று வேணும் அப்படின்றாங்க. அதில் அவங்களுக்குள்ள ஒரு சின்ன ஒரு மனக்கசப்பு ஏற்பட்டு டிவோர்ஸ் ஆயிடுது. டிவோர்ஸ் ஆன பிறகு இவங்களுக்கு ஒரு ஒரு சின்ன உடல் ரீதியாக ஒரு பெரிய பாதிப்பு வந்துச்சு. அதோட இவங்க அவ்வளோதான், கேரியரே முடிஞ்சிருச்சு அப்படின்றப்ப இல்லை அதெல்லாம் தாண்டி வைத்தியம் எங்கே இதெல்லாம் பண்ணி இயற்கை வைத்தியம் அது மெடிடேஷன் அதெல்லாம் பண்ணி திருப்பி எந்திரிச்சு வர்றாங்க. எந்திரிச்சு வந்த பிறகு இந்த டிவோர்ஸ் வாங்குறப்ப இவங்களுக்கு கிட்டத்தட்ட நானூறு கோடி ரூபாய் அளவுக்கு ஜீவனாம்சம் செட்டில் பண்றதுக்கு அவங்க தயாராக இருந்தாங்க. ஆனால் அவங்க ஒரு ரூபா கூட வாங்கல. எனக்கு வேண்டாம், நாங்கள் ஒரு வாழ்க்கையை நம்பி வந்தேன், எனக்கு ரெண்டு பேருக்குள்ள பிடிக்கல, ஜீவனாம்ச பணத்தை வேணாம்னு ரெண்டு பேரும் மியூச்சுவலாக டிவோர்ஸ் வாங்கிட்டு வெளியே வந்துட்டாங்க. அவர் அதுக்கு பிறகு ஒரு திருமணம் பண்ணிட்டார், நடிகை திருமணம் பண்ணிட்டாரு. இவங்க திருமணம் பண்ணாமே இருந்தாங்க. நிறைய அந்த அப்பப்போ சோசியல் மீடியாவில் ஆக்டிவாக வீடியோ போடுவாங்க, எக்ஸசைஸ் பண்ணுற வீடியோ, அவங்க ட்ரீட்மெண்ட் பற்றின வீடியோ அதெல்லாம் மாதிரி வைரல் ஆகும். அது மாதிரி போயிட்டு இருக்கப்ப தான் அடிக்கடி இவங்க வந்து இதுக்கு போக ஆரம்பிச்சாங்க. நம்ம ஈஷா யோகா மையத்துக்கு போய் இந்த மெடிடேஷன் அந்த மாதிரி விஷயங்களுக்கு போயிட்டு இருக்காங்க. அப்போ தான் ஃபேமிலி மேன் ஒரு வெப் சீரிஸ் நடிக்கிறாங்க. அப்போ வந்து அந்த ராஜ் டிமோர் அப்படி அப்படிங்கிற ஒருத்தர் இருக்கிறார். அந்த வெப் சீரிஸினுடைய டேரக்டராக இருக்கார். அவர் ஆல்ரெடி ஒரு படம்லாம் பண்ணியிருக்காரு. ஹிந்தியில் ஒரு படம் பண்ணியிருக்காரு, vijay சேதுபதியை வச்சு ஒரு படம் பண்ணியிருக்காரு. அது இன்னொரு படம் பண்ணியிருக்காரு. இப்படி போயிட்டு இருக்கப்ப அவர் திருமணம் பண்ணவர். அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அவர் திருமண வாழ்க்கையிலிருந்து விலகிறார். ஷாம்லின்னு சொல்லிட்டு அவருடைய மனைவி அசிஸ்டன்ட் இருக்காங்க, அவங்க எழுத்தாளராக இருக்கிறாங்க. அவங்களுக்கு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு அவர் டிவோர்ஸ் வாங்கிட்டார். அதுக்கப்புறம் அந்த ஃபேமிலி மேன் வெப் சீரிஸ் பண்றாங்க. இவரும் டிவோர்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கிறார், இவங்களும் டிவோர்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கிறார். அவங்களுக்குள்ள ஒரு காதல் ஏற்படுது, ஒரு திருமணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறாங்க. அப்போ அவங்க சூஸ் பண்ண இடம் வந்து ஈஷா யோகா மையத்தில் திருமணம் பண்ணிக்கிறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து திருமணம் பண்ணியிருக்காங்க. அதுதான் நேற்று ஒரு பரபரப்பான செய்தியாக போயிட்டு இருக்கு. இதுக்கடையில் அவங்களுடைய மூத்த மனைவி, பிரிந்த மூத்த மனைவி சாம்லிங்கிறவங்க ரெண்டு தவறான ஆட்கள் தவறான விஷயத்தை எடுத்துக்கிறாங்கிற மாதிரி அவங்க ஒரு மன வருத்தத்தை கொட்டி இருக்கிறாங்க.
பிரிந்த
இதுதான் இண்டஸ்ட்ரிக்குள்ள பரபரப்பாக போயிட்டு இருக்கு.
இப்போ சிவகார்த்திகேயன் ஒரு ஆப் தொடங்கி வைக்கிற நிகழ்ச்சியில் பேசியிருக்காரு. அதாவது என்னையை கொண்டாடுறதை விட உங்களுடைய தாய் தந்தையரை கொண்டாடுங்க, கடவுளை கொண்டாடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன் திடீர்னு சிவகார்த்திகேயன் இப்படி ஒரு லைன் எடுத்திருக்கிறாருன்ற மாதிரி போகுது. அதில் வந்து சோஷியல் மீடியானாலே வதந்திகள் பரப்பக்கூடிய இடமா இருக்குது. நான் வந்து எல்லாத்தையும் சகோதர சகோதரிகள் தான் நான் சொல்கிறது, ஒரு ஃபேமிலியாக தான் நான் பார்க்குறேன் அப்படின்னு சிவகார்த்திகேயன் பேசியிருக்காரு. சிவகார்த்திகேயன் இந்த பேச்சு சாதாரணமாக ஒரு நடிகர் அப்படின்ற அந்த கண்ணோட்டத்தோடு பார்க்குறதா, இல்லை வேற இன்னைக்கு இண்டஸ்ட்ரியில் ஒவ்வொருத்தவங்க அரசியலை நோக்கி போயிட்டு இருக்கும்போது சிவகார்த்திகேயனும் அதை நோக்கி வருகிறார் அப்படின்னு பார்க்கறதா?
எல்லாத்துக்கும் ஆசை இருக்குது சார். சினிமாவில் நடிக்கக்கூடிய எல்லாருக்குமே அடுத்த ஆப்ஷன் வந்து அரசியல் தான். எப்படி வந்து ரிட்டையர்மெண்ட் டைமில் நம்ம ஒரு அரசியல்வாதி ஆகணும். ரெண்டுக்குமே ஒரே ஆடியன்ஸ் தான். இங்கேயும் கை தட்டுவான், அங்கேயும் கை தட்டுவான், இங்கேயும் மாலை போடுவான், அங்கேயும் மாலை போடுவான். அப்போ இவங்களுடைய அடுத்த ஸ்டேஜ் என்னங்கிறது அரசியல் தான். அப்படிங்கும்போது எல்லாருக்குமே அந்த ஒரு ஆசை இருக்கும். இப்போ ஒரு இமேஜை கிரியேட் பண்ணணும்னு பார்க்குறேன். சிவகார்த்திகேயன் மேலே சமீப காலமாக வந்து அவருடைய பர்சனல் மேட்டரை பற்றி ஒரு விஷயம்லாம் போச்சு. அப்படிங்கும்போது ரெண்டாவது தனுஷ் சிவகார்த்திகேயனுங்கிற ஒரு மேட்டரும் போயிட்டு இருக்கு. சோசியல் மீடியாவில் பொறுத்த வரைக்கும் ஒரு பிஆர் டீம் வச்சிருக்காங்க. அது ஒரு பெரிய ஆபத்தான வேலையை தமிழ் சினிமாவில் செஞ்சுட்டு இருக்காங்க. என்னன்னா, ஒரு குறிப்பிட்ட ஆட்கள் அவங்க மூலியமா தான் செய்திகள் கொடுக்கப்பட்டு செய்திகள் பரப்பப்படுது. ஒரு நிறுவனம் இருக்கு சார். அந்த நிறுவனத்தோட ஒரு நடிகர் நடிகை வர்றாங்கன்னா அக்ரிமெண்ட் போடுறாங்க. அப்ப அந்த நடிகை நடிகர்களை வந்து ப்ரொமோட் பண்றதுக்கு சில பத்திரிகையாளர் இருக்காங்க. அவங்களுக்கு பெய்டு பண்றாங்க. அவங்க மூலியமா தான் இவர் நூறு கோடி வாங்குறாரு, நூத்தி ஐம்பது கோடி வாங்குறாரு, இருநூறு கோடி வாங்குறாரு. அவங்க பிடிக்காத நடிகர்களை டேமேஜ் பண்றது, பிடிக்கிற நடிகர்களை தூக்கி வைக்கிறது, அவங்க நிறைய படங்கள் ஓடுற மாதிரியான ஒரு நரேஷன் செட் பண்ணிட்டு இருக்காங்க தமிழ் சினிமாவில். அதை தான் அவர் மறைமுகமாக சொல்றாரு. சிவகார்த்திகேயன் மீது தொடர்ந்து அவதூறான விஷயங்கள் பண்றாங்க. அவர் அங்க வீடு வாங்கியிருக்காரு, இவர் இங்க வீடு வாங்கியிருக்காரு, தனுஷ்க்கு முன்னாடி வர்றாரு, தனுஷ்க்கு முன்னாடி சாப்பிட்டாரு, தனுஷ்க்கு முன்னாடி கால் போட்டு உட்கார்ந்தாரு, அவர் சம்பாதிக்கிறாரு, அவர் வர்றாரு போறாரு. தனுஷ் வந்து இவரை அறிமுகப்படுத்தினார். அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனைன்னு தெரியாது. இப்போ அவருக்கு போட்டியாக வர்றாரு இவரும், அவர் செய்யறது இவரும் திரும்பி செய்யறாரு அப்படின்னு இவர் மேல ஒரு டேமேஜ் பண்ணக்கூடிய வேலையை, ஒரு நரேஷன் செட் பண்ணக்கூடிய வேலையை செய்யறாங்க. அதுக்கு இவர் திரைப்படங்களை ஏதாவது பாதிப்பு வந்துருமோ, ரோட்ல நம்ம இமேஜை காலி பண்ணிடுவாங்களாங்கிற ஒரு விஷயம் சமீப காலமா போயிட்டு இருக்கு. அது சிவகார்த்திகேயன் நோக்கி சில பேர் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால தான் அவர் சொல்லியிருப்பார் போல, இந்த மாதிரி என்னை வந்து சோசியல் மீடியாவில் வந்து டார்கெட் பண்றாங்க, எனக்கு எந்த மாதிரி இல்லை, படம் வந்தா நல்லா இருந்தா பாருங்க, எல்லாரையும் போல தான் நானும் இருக்கிறேன். இதுக்கெல்லாம் தொடக்கம் வந்து அஜித் தான். அஜித் ஆரம்பிச்சது. இன்னைக்கு அஜித்தை பார்த்தீங்கன்னா சினிமா ரசிகர்களை தாண்டி பொதுமக்கள் மத்தியில் அஜித்துக்கு நல்ல ஒரு இமேஜ் இருக்கு. பார்த்தீங்கன்னா அவங்க வேலையை பாருங்க, அவங்க லைஃப்பை பாருங்க, உங்க அப்பா அம்மா பாருங்கன்னு ஒரு நல்ல ஒரு மெசேஜ் சொல்றாரு. முடிஞ்ச அளவுக்கு அதை பண்ணுங்க அப்படின்றாரு. அந்த இமேஜ் தனக்கு வரணும்னு நினைக்கிறாங்க. சோசியல் மீடியாவை பொறுத்த வரைக்கும் இவரை கார்னர் பண்றாங்க. சிவகார்த்திகேயனை கார்னர் பண்ணி ஒரு டீம் வேலை செய்யுது. சிவகார்த்திகேயன் ஒரு டீம் வச்சிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அதனால என்னன்னா அதை வந்து அவர் சொல்றாரு, இந்த மாதிரி நமக்கு மேல ஒரு இமேஜ் விழக்கூடாதுங்கிறதுக்காக அவர் பேசியிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ஜனநாயகன் நாள் ஓடிடுச்சு, நெருங்கிருச்சு. ஜனவரி ஒன்பதாம் தேதி ரிலீஸ். கிட்டத்தட்ட இன்னும் ஒரு மாத காலம். எப்படி இருக்குது அந்த படம் ரிலீஸ்க்கான வேலைகள்லாம் என்ன மாதிரி பரபரப்பாக இருக்குது?
இந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி மலேசியாவில் ஒரு பிரமாண்டமான ஒரு ஆடியோ லான்ச் நடத்துகிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர் அமரக்கூடிய ஆடியோ லான்ச். அதுக்கு டிக்கெட்லாம் பயங்கரமாக வசூல் வசூல் பண்ணி வித்துட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டை சேர்ந்த அவருடைய முக்கியமான டேரக்டர்ஸு, அவருடைய வெல்விஷர்ஸு, நண்பர்கள் எல்லாம் ஒரு பெரிய இரநூத்தம்பது பேர் இங்கே கூட்டு போகிறாங்க. ஒரு பெரிய பிரம்மாண்ட நிகழ்ச்சி நடக்குது, அது நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கடையில் பிஸ்னஸ் அப்படிங்கிறது ஒரு பெரிய சிக்கலாக இருப்பேன். ஜனநாயகன் படத்துக்கான பிஸ்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல அந்த படத்தை தமிழ்நாடு தேட்டருக்கையிலே ரோமியோ பிக்சர்ஸ் ராகுல் வாங்கினார். நூற்றி இருபது கோடி ரூபாய்க்கு தமிழ்நாடும் கேரளாவும் சேர்த்து வாங்கியிருந்தார். நூற்றி பத்து கோடி பிளஸ் பத்து கோடி ரூபா கேரளாவும் சேர்த்து நூற்றி இருபது கோடி ரூபாய்க்கு வாங்கியிருந்தார். அவர் பணம் சில நேரங்களில் அவருக்கு ஏதோ பெரட்ட முடியாமல் ஏதோ ஒரு சின்ன சிக்கல் வந்து ஒரு அட்வான்ஸ் கொடுத்துருக்காரு. அதோட படம் வந்து அவர் கொடுக்க முடியல. அப்போ அந்த படத்தை வந்து வேற ஒருத்தவங்க கொடுத்துருவோம். ஏன்னா நூற்றி பத்து கோடி ரூபாய்க்குலாம் இன்னைக்கு தமிழ்நாடு தேட்டருக்குள்ள மொத்தமாக ஒருத்தர் கொடுத்து வாங்குறதுக்கு இல்லை. தேட்டர் பிசினஸே இன்னைக்கு பெருசாக இல்லை. எவ்வளோ பெரிய நடிகராக இருந்தாலும் முழுசாக விற்க முடியல. இவர் தான் முழுசாக வாங்கியிருந்தார். இவர் ஏதோ அவருக்கு சின்ன சிக்கல் வந்து அவரால் பார்க்க முடியல. அவர் அக்ரிமெண்ட் போட்டிருக்காரு. இப்போ என்ன பண்றாங்கன்னா படத்தை வந்து ஒரே ஆளுக்கு விற்க முடியாதுங்கிறதுக்காக பிரிச்சு பிரிச்சு விற்போம். என்எஸ்சி ஒருத்தருக்கு, நார்த் ஆர்காடு சவுத் ஆர்காடு ஒருத்தருக்கு, திருநெல்வேலி தூத்துக்குடி ஒருத்தருக்கு, மதுரை ராமநாதபுரம் ஒருத்தருக்கு, இந்த மாதிரி பிரிச்சு ஏரியா வைஸ் பிரிச்சு வித்துருவோம்ன்றதுக்காக ஏரியா வைஸ் பிரிச்சு கொடுத்துட்டு இருக்காங்க இப்போ பிசினஸ். இப்போ என்ன ஆச்சுன்னா ராகுல் என்ன பண்றாரு அப்படின்னா, ஏன்ட்டு அக்ரிமெண்ட் போட்டிருக்கீங்க, ஏன்ட்டு நீங்க எந்த நாலேஜும் இல்லாமல் நீங்க பாட்டுக்கு வித்துட்டு இருக்கீங்க அப்படின்னு அவர் ஒரு பிரச்சனையை கிளப்புறாரு. வியாபார ரீதியாக படத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. ரெண்டாவது, படம் ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு. இப்போ அவங்க போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலை நடந்துட்டு இருக்கு. இந்த நேரத்தில் அவருடைய கட்சி நிர்வாகிகளாக இருக்கக்கூடிய ஆதவ அர்ஜுனா வந்து எச் வினோத்தை பார்த்து படத்தை எனக்கு வந்து நீங்க போட்டு காட்டணும், படத்தை ஏன்னா கடைசி படம், அரசியல்வாதி ஆயிட்டாரு, இது எப்படி இருக்கு, படத்துல காட்சிகள் எப்படி இருக்கு அப்படின்னு அந்த பக்கமும் ஒரு நெருக்கடி கொடுத்து எச் வினோத் பெரிய அளவில் அவரும் அப்செட் ஆகி போயிருக்கிறதாக சொல்றாங்க. ரெண்டு பிரச்சனையும் ஜனநாயகனுக்கு சுத்தி சுத்தி அடிச்சுக்கிட்டு இருக்கு. இப்ப இந்த ரெண்டு பிரச்சனையும் எப்படி சால்வ் பண்ணி எப்படி ஒன்பதாம் தேதி அவங்க வந்து பண்ண போறாங்கன்னு தெரியல. ரெண்டாவது, வெளிநாடுகளை பொறுத்த வரைக்கும் சென்சார் பண்ணணும். ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு சென்சார் கமிட்டி இருக்கு. அதில் நீங்க அமைச்சு படத்தை சென்சார் பண்ணணும். அங்க ஏ கொடுத்துட்டாங்கன்னா கம்பல்சரி பதினெட்டு வயசுக்கு உள்ளவங்க வந்து படத்துக்கு போக முடியாது. அப்ப என்னென்ன நாட்டில் என்னென்ன கொடுக்க போறாங்கன்னு தெரியல. யூரோப் கண்ட்ரிஸை பொறுத்த வரைக்கும் டிசம்பர் இருபதாம் தேதியிலிருந்து ஜனவரி ஃபர்ஸ்ட் வீக் வரைக்கும் பதினஞ்சு நாள் holidays, Christmas new year leave. அவங்க இருபதாம் தேதிக்கு மேல இருந்தே அவங்களுக்கு வந்து வெக்கேஷன் மூடுக்கு போயிடுவாங்க. இருபதாம் தேதியிலிருந்து லீவ் விட்டுருவாங்க. அந்த கரெக்டாக ஒரு பதினஞ்சு நாள் ஜனவரி ஃபர்ஸ்ட் வீக்குள்ள தான் அங்கே ஓப்பன் ஆகும். அப்போ டிசம்பர் இருபதுக்குள்ள அவங்க ஃபைனல் கட்டு முடிச்சு வெளிநாடுக்கு சென்சார் அனுப்பணும். இதுக்கிடையில இவங்க சொல்ற அந்த கரெக்ஷன் சொல்றாங்களா அப்படி இவங்க தரப்புல இருந்து ஒரு இது கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனையெல்லாம் ஜனநாயகனுக்கு இருக்கு. இதெல்லாம் மீறி ஜனநாயகன் எப்ப ஒன்பதாம் தேதி கரெக்டாக வந்துருமாங்கிற ஒரு குழப்பமும் ஒரு சிக்கலும் அதுல போயிட்டு இருக்கு. இதுக்கிடையில பாத்தீங்கன்னா இதே மாதிரி தான் ஒரு பிரச்சனை ரமணா படத்துக்கு வந்துச்சு. ரமணா படம் அப்பதான் அரசியல் கட்சி ஆரம்பிக்க விஜயகாந்த் முடிவு பண்ணிட்டு இருக்காரு. அப்ப ஷூட்டிங் ஸ்பாட்ல விஜயகாந்தனுடைய அந்த ஆதரவாளர்கள், ரசிகர் மன்ற நிர்வாகிகள் பத்து பேர் டெய்லி வர உட்காந்துருப்பாங்க, போயிட்டு இருப்பாங்க. ரமணா படத்தை பொறுத்த வரைக்கும் இவருக்கு பெருசா ஆக்ரோஷமான காட்சிகளோ ரொம்ப அமைதியான காட்சிகளாக எடுத்துட்டு இருந்திருக்காரு போல. ஃபைட் இல்லை ஒன்றும் இல்லைன்னொடனே அவர் நிர்வாகிகள்லாம் வந்து ஏஆர் முருகதாஸை பார்த்து இந்த மாதிரி என்னங்க கேப்டனுக்கு வந்து ஃபைட் இல்லை, ஆக்ரோஷமா பேசல, அவருக்கு பேசுனா முகம் ஆடணுங்க, கண்ணு செவக்கணுங்கிற மாதிரி அவர்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க போல. ஒரு நாள் ரெண்டு நாள் பார்த்துருக்காரு. மூணாவது நாள் வந்து நேரடியாக ஷூட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஏஆர் முருகதாஸ் வீட்டுக்கு போயிட்டார். கேப்டன் வீட்டுக்கு போயிட்டார். போய் கேப்டன் நான் எடுத்துக்கிட்டு இருக்க படம் வந்து வேற மாதிரி படம், உங்க நிர்வாகிகள் இந்த மாதிரி சொல்றாங்க அப்படின்னு அவர் ஒரு வார்த்தை சொல்லிட்டார். உடனே சொன்னார் கேப்டன், நீ யாருமே ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வரக்கூடாது, டேரக்டர் சார் இது உங்க படம், நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, நீங்க என்ன சொல்றதோ நடிக்கிறேன் அப்படின்ட்டார். அந்த படம் பார்த்தீங்கன்னா விஜயகாந்தனுடைய கெரியர்ல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு படம் ரமணா. ஆனா இந்த படத்துக்கு என்ன சிக்கல் வந்திருக்கு அப்படின்னா, படம்லாம் முடிஞ்ச பிறகு எந்த காட்சியில நான் வைக்கணும் வேணாம்லாம் டிசைட் பண்ணக்கூடிய ஆளுக்கு ஒரு அளவுக்கு ப்ரெஷர் கொடுக்குறாங்க போல. அது எச் வினோத்துக்கு ஒரு பெரிய ஒரு தலைவலி வருத்தத்தை கொடுத்துருக்கு. ஹெச் வினோத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய டேரக்டர், அது மாற்று கருத்து கிடையாது. அவருக்கே தெரியும் யார் எந்த ஹீரோவை எப்படி வச்சு காட்டணும் அப்படின்னு. இப்போ அந்த சிக்கல் ஒன்று இருக்குது, இந்த சிக்கல் ஒன்று இருக்குது. இதெல்லாம் முடிஞ்சு ஒன்பதாம் தேதி படம் ரிலீஸ் ஆகணும்.
படத்துடைய பணிகள் போஸ்ட் ப்ரொடக்ஷன் எல்லாம் முடிஞ்ச மாதிரி தானே தகவல் முதல்ல சொன்னாங்க. இன்னும் போஸ்ட் ப்ரொடக்ஷன் இருக்குதா?
நம்ம கடைசி நேரம் சின்ன சின்ன வேலைகள் பண்ணுவாங்க, எஃபெக்ட்ஸ் போடுறது, இந்த கிரேடிங் ஒர்க்கு, அந்த மாதிரி ஃபைனல் ஒர்க்லாம் சின்ன சின்ன டச் ஒர்க்லாம் இருக்கும். அதுக்கு பிறகு தான் நீங்கள் சென்சார் அனுப்ப முடியும். இந்தியாவில் சென்சார் பண்ணுறதுக்கு அதை கொஞ்சம் லாஸ்ட்டாக கூட போய்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒன்பதாம் தேதி படம்ங்கிறது ஒரு இந்த மாதம் கடைசியில் கூட நீங்கள் அனுப்பிச்சிக்கலாம். வெளிநாடுங்கிறது போது ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி அனுப்பணும், சப்டைட்டிலோட அனுப்பணும். அது ஒரு பெரிய தலைவலி இருக்குது. இப்போ நீங்கள் வெளிநாட்டுக்கு படத்துக்கு அனுப்புறீங்கன்னா அவனுக்கு எப்படி தமிழ் தெரியும்?
இப்போ ஜனநாயகன் கடைசி படம், அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் வரக்கூடிய படம், அதனால அதில் காட்சிகள் எப்படி இருக்கணும்லாம் நிர்வாகிகள் கேட்குறாங்க அப்படின்னா, அப்போ படத்துடைய டிக்கெட் விலை அதெல்லாமும் நம்ம அரசியலுக்கு வந்துட்டோம், இனி எப்படி இருக்கணும்? ஏன்னா இதுக்கு முன்னாடி இருக்கிற மாதிரி ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபா கொடுத்து வாங்கினாங்கன்னா அது கடுமையான விமர்சனம் வரும். அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் வந்ததுன்னா இதையே சரிப்படுத்த முடியலன்னு அப்படி ஒரு விமர்சனம்லாம் வரும்ல. அப்போ அதுக்கு ஏதாவது ஒரு ஒழுங்குபடுத்துவதற்கு
அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. பிஸ்னஸ் வேற, இது வேற. ஆடியோ லான்ச் நடத்துறாங்களே, பெரிய லெவலில் பணத்தை வந்து அறுவடை பண்ணணும்னு தான் பண்றாங்க. டிக்கெட் போட்டிருக்காங்க மலேசியாவில், டிக்கெட் போட்டு அதை ஒரு ஈவெண்ட்டாக நடத்தி அதில் பல கோடி சம்பாதிக்கிறதுக்கு வேலை பண்ணிட்டு இருக்காங்க சார். தமிழ் சினிமாவில் எந்த ஆடியோ லான்ச்சுக்கு டிக்கெட் போட்டது கிடையாது. அதுக்கு வேற ஒரு பேரை வச்சுக்கிட்டாங்க, மியூசிக் கான்சர்ட், இவர் வந்து ஃபேர்வெல் அப்படி இப்படின்னு தளபதி கச்சேரி அப்படின்ற மாதிரி. அதை வந்து ஆடியோ லான்ச்சுன்னு சொன்னா தானே காசு போட்டால் கேட்பான். தளபதி கச்சேரின்னு பேரை வச்சு அதை வந்து ஒரு மியூசிக் கான்சர்ட் மாதிரி ஆக்கி அதில் ஒரு பணம் எந்தெந்த வழியில பணம் சம்பாதிக்கணும்னு பண்றாங்க. இப்போ நீங்க கடைசி படம்ன்றீங்க, சீரியலுக்குலாம் வந்து டிக்கெட் விலை கம்மியாக கொடுத்துருவீங்களா? வீட்டு வீட்டுக்கு வீடு தரேன்னு சொல்றாருல, டிக்கெட் கூடியா முதல்ல படத்துக்கு கொடுத்துருவாரா? இது அரசியல் வேற, இது பிசினஸ் வேற. இது பணம் போட்டு பணம் எடுத்துருக்காங்க. ஒரு பெரிய லெவல் நடந்துட்டு இருக்குது.
நன்றி சார்.